கிராமங்க தோறும் இப்போ கிராமத்துங்கள்லேயே வந்து எல்லா இடத்துலையும் கெஞ்சா அடிச்சுட்டு பசங்க சுற்றுறா போல ஈஸியாக கிடைக்குது. இந்த அரசாங்கம் தான் முடிவு பண்ணி இதை வந்து ஒடுக்கி மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணணும். ஏன்னா வந்து அதிகாரம் அவங்க கையில் தான் இருக்குது, போலீஸ் துறையும் வந்து முதல்வர் கையில் தான் இருக்குது. அவர் நினைச்சா பண்ண முடியாது ஒன்றும் கிடையாது. என்னன்னா இருக்கிற வந்து சட்டத்திட்டத்தை இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கி அதுக்குன்னு தனி சட்டங்கள் எதனா இருந்ததுன்னா அதையும் இன்னும் கடுமையாக்கி மக்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல், ஏன்னா பொம்பளைங்க நடமாட முடியாது, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து கஞ்சா அடிச்சு சுற்றும் போது அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது வந்து பொதுமக்களுக்கும் சரியான பாதுகாப்பு கிடையாது. அதனால் இது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். அதுக்கு முன்னாடி எங்கேயோ நகரத்தில் எங்கேயோ கேள்விப்படுவோம், இங்கே கஞ்சா விற்கிது, இங்கே அப்பின் விற்கிதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கூட எதனா ஒரு மூலையில் வெளியேத்தாந்தோப்பு, இப்போ செங்கல்பட்டு பக்கத்தில் வந்து ஓலூர் போகிற ரூட்டில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏரிக்கரை பக்கத்துலேயே விற்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிலாம் நியூஸுங்க வெளியே வந்துருந்தது. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? கஞ்சா பொருள் எந்த போதை பொருளாக இருந்தாலும் இளை இளைஞருங்க வந்து நாளைய இந்திய இளைஞர் கையில இருக்குன்றாங்க. அவங்க வந்து போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அப்புறம் வந்து எங்கே வந்து வளமான வந்து இளைஞர்கள் நமக்கு கிடைப்பாங்க, ஆளுமை உள்ள இளைஞர்களுக்கு எங்கே வந்து கிடைப்பாங்க? அப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை தானே. என்ன ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லி தான் எதிர்பார்த்து தானே போடுறோம். அப்படின்னு மக்களை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய கடமை தானே. அது எல்லா மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுங்க அதிகமாகுதுன்னா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கல்லு கடை இருந்தால் கூட கண்டுபிடிச்சிடறாங்க போலீஸு. இப்போ போலீஸுக்கு வந்து தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்ன பண்ணணும் வந்து அரசாங்கம் தான் வந்து போலீஸில் வந்து உயர் அதிகாரிகளை போட்டு அவங்கள வந்து கடுமையாக வந்து வாட்ச் பண்ணி சரியான தப்பு தப்பு பண்ணுறவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து இது ஏற்கனவே குறைவாக இருந்தது, இப்போ அதிகமாக இருக்கிறாப்புல கிராமம் வரைக்கும் பரவி இருக்குதுன்னும் போது நமக்கு வந்து பயமாக தானே இருக்கு.
என்ன காரணம்? இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்குன்றீங்க, இப்போ அதிகமாக இருக்குன்றீங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்குன்றீங்க?
என்ன காரணம்னா வந்து இது ஈஸியாக கிடைக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு அந்த மாப்பியா கும்பல் பெருசாகி பெருசாகி அவங்க வந்து எல்லா மட்டத்துலையும் பரவி இருக்கிறாங்க. அதை ஒடுக்குனா தான் சரி பண்ண முடியும். வேற என்ன, மக்களோட இது தொடர்பான விஷயம் கிடையாது. மக்களுக்கு வந்து எந்த ஒரு பேரண்ட்ஸும் வந்து தன் பிள்ளை கஞ்சா அடிக்கிறதையோ அப்படின்னு குடிக்கிறதையோ யாரும் விரும்ப போகிறது இல்லை. ஸ்கூல் முதல் கொண்டு காலேஜ் முதல் கொண்டு கிடைக்குதுன்னா வந்து அதில் பணம் பார்த்தவங்க வந்து எல்லா துறையிலையும் இருக்கிறாங்க. இப்போ நான் பேட்டி கொடுக்குறது என்ன கூட பாயிண்ட் அவுட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணலாம், இவன்லாம் வந்து பேட்டி கொடுக்குறான்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும்? மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பேச வேண்டிய சூழலில் வந்து பேசுகிறோம். மக்கள் அவதிப்பட தானே செய்வாங்க. இதை தான் சொல்கிறேனே, ஒரு கிராமத்தில் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட எழுந்து பாத்ரூம் போவாங்க பொம்பளைங்க அப்படி இப்படின்ட்டு. கஞ்சா அடிச்சவனுக்கு அவன் வந்தவங்க வந்து அம்மாவா பொண்ணா தங்கச்சியா எந்த உறவும் தெரியாது. அந்த சமயத்தில் அவன் எந்த நினைப்புல இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. அப்போ அவனால பாதிப்பு தானே. பார்க்கறதுக்கு நல்ல மாதிரியே இருப்பான், ஆனால் அவன் என்ன பண்ண போறான்றது நமக்கு எப்படி தெரியும்? அதனால பாதிப்பு தான். அவங்க ஒடுக்கப்பட வேண்டிய கட்டாயமாக ஒடுக்கி ஒடுக்கப்படிய ஆளுங்க தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.